எல்லாருக்கும் வணக்கம். உங்க தலைமுடி ஆரோக்கியத்தை பத்தி ஒரு முற்றிலும் புதுவிதமா யோசிக்க நீங்க தயாரா? இன்னைக்கு நாம முடிய வெறும் அழகு பொருளா பார்க்காம அதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல, அதுவும் ஒரு மெட்டீரியல் சயின்ஸ் கண்ணோட்டத்துல பார்க்க போறோம். வாங்க உள்ள போலாம். நம்மள எத்தனை பேரு காலையில எழுந்திருச்சு கண்ணாடி முன்னாடி நிக்கும்போது, ச்சே ஏன் என் முடி இப்படி இருக்குன்னு நொந்து போயிருக்கோம் இல்லையா? பொலிவே இல்லாம தொட்டா நர நரன்னு, சீவும்போது டக்கு டக்குன்னு உடையுதுன்னு வருத்தப்படுறது ஒரு பொதுவான அனுபவம்தான். ஆனா இதுக்கு உண்மையான ஆழமான காரணம் என்னன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இப்ப ஸ்கிரீன்ல பாக்குறீங்களே, இதுதான் இந்த முழு விஷயத்தோட முக்கியமான பாயிண்ட். நம்ம என்ன நினைக்கிறோம், இது வெறும் ஹேர் டேமேஜ்னு. ஆனா அறிவியல் என்ன சொல்லுது தெரியுமா? இது ஒரு மெட்டீரியல் சயின்ஸ் தோல்வியா. அதாவது உங்க முடிய உருவாக்குற அந்த மூலப்பொருட்கள்லயே ஒரு அடிப்படை கோளாறு இருக்குன்னு அர்த்தம். இந்த ஸ்லைட பாருங்க, இதுதான் பிரச்சனையோட ஆணி வேரையே நமக்கு காட்டுது. இடது பக்கம் நம்ம பொதுமா நம்புற விஷயங்கள் இருக்கு, ஹீட், கெமிக்கல்ஸ், மாசுன்னு வெளியில இருந்து வர பாதிப்பு. ஆனா வலது பக்கம் பாருங்க, அதுதான் உண்மையான காரணம், கட்டமைப்பு பட்டினி. சிம்பிளா சொல்லணும்னா முடிக்கு வேர்லேருந்தே தேவையான சத்து கிடைக்காம ஒருவித பசியோட வளருது. அதனாலதான் அது வலுவில்லாம இருக்கு. சரி, இந்த சயின்ஸ்லாம் கேட்க கொஞ்சம் குழப்பமா இருக்கா? கவலையே படாதீங்க. இப்போ ஒரு சூப்பரான உவமை மூலமா இத ரொம்ப சுலபமா புரிஞ்சுக்கலாம். இதுக்கப்புறம் உங்க முடிய பத்தின உங்க பார்வையே மாறிடும் பாருங்க. வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு ஸ்ட்ராங்கான செங்கல் சுவரை கட்டலான்னு கற்பனை பண்ணிக்கங்க. அந்த சுவர் தான் உங்க தலைமுடியில இருக்கிற ஒவ்வொரு தனி இழையும்.
ஒரு சுவருக்கு செங்கல் எவ்ளோ முக்கியம், அது இல்லாம சுவரே இல்ல இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம முடிக்கு புரோட்டீன், அதாவது புரதம், குறிப்பா கெரட்டின்கிற புரோட்டீன். இந்த செங்கல் சரியா இல்லைன்னா சுவர் எப்படி வீக்கா இருக்குமோ அதே மாதிரி முடியும் மெலிஞ்சு டக்கு டக்குன்னு உடைஞ்சு போகும். செங்கலை மட்டும் அடுக்கி வச்சா சுவர் நிக்குமா? நிக்காது. அத ஒன்னா சேர்த்து பிடிக்க சிமெண்ட் வேணும்ல. அந்த சிமெண்ட் தான் நம்ம முடிக்கு இரும்பு சத்து, துத்தநாகம் மாதிரி மினரல்ஸ். இதுதான் அந்த புரோட்டீன் செங்கற்களை எல்லாம் ஒன்னா புடிச்சு முடிக்கு உண்மையான ஒரு ஸ்ட்ரெங்க்த்தை கொடுக்குது.
இப்போ சுவர் ரெடி. கடைசியா அதுக்கு ஒரு ஃபினிஷிங் டச் வேணும் இல்லையா? ஒரு வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட் அடிச்சா எப்படி இருக்கும்? அந்த பெயிண்ட் தான் Omega-3 மாதிரி நல்ல கொழுப்புகள். இது முடியோட ஈரபதத்தை வெளியே போகாம லாக் பண்ணி அதுக்கு ஒரு சூப்பரான நேச்சுரல் ஷைனிங்க கொடுக்குது.
ஓகே, இப்போ நம்ம கிட்ட ஒரு பர்ஃபெக்டான ஸ்ட்ராங்கான சுவர் இருக்கு. ஆனா இந்த சுவரையே ஒரு மோசமான சூழ்நிலையில கொண்டு போய் வச்சா என்ன ஆகும்? அதாவது வெளிப்புற தாக்குதல்களை இந்த சுவர் எப்படி சமாளிக்கும்?
நீங்க போர்வெல் தண்ணில குளிக்கிறீங்களா? அப்போ இது உங்களுக்கு நல்லாவே புரியும். அந்த தண்ணி ஒரு மாதிரி அரிச்சு போற கடற்காத்து மாதிரி தான். அதுல இருக்கிற மினரல்ஸ்லாம் நம்ம முடியோட அந்த பெயிண்ட் மேல படிஞ்சு அந்த பெயிண்ட அரிச்சு முடிய சொரசொரப்பா மாத்திடுது. அதனாலதான் எவ்ளோ நல்ல ஷாம்பு போட்டாலும் பலன் இருக்காது.
சரி, இவ்ளோ நேரம் நாம பார்த்த அந்த சுவர் உவமை நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அந்த உவமையில சொன்ன செங்கல், சிமெண்ட், பெயிண்ட்டுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான அறிவியல் என்ன, அது என்னென்ன ஊட்டச்சத்துக்கள்னு டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க.
இந்த டேபிள்ல பாருங்க, நாம பேசின எல்லாத்தையும் இது அழகா கனெக்ட் பண்ணுது. முதல்ல புரோட்டீன், நம்மளோட செங்கற்கள். இதுதான் கெரட்டின்கிற பிணைப்பை உருவாக்குது. இது கம்மியாச்சுன்னா முடி உடையும், மெல்லிசாயிடும். அடுத்து இரும்புச்சத்து, நம்மளோட சிமெண்ட். இது முடி வேர்க்கால்களுக்கு ஆக்சிஜனை கொண்டு போகுது. அதனால தான் அயன் கம்மியா இருந்தா முடி கொட்டுது, சொரசொரப்பாகுது. அடுத்தது ஜிங்க், அதாவது துத்தநாகம். இது புரோட்டீனை உருவாக்குறதுக்கு ரொம்ப முக்கியம். அது குறைஞ்சா முடி வளர்ச்சி ரொம்ப ஸ்லோ ஆயிடும். கடைசியா ஒமேகா கொழுப்புகள், நம்மளோட பெயிண்ட். இது முடியோட பாதுகாப்பு லேயரை காப்பாத்துது. அது இல்லனா முடி வறண்டு போய் வைக்கோல் மாதிரி பளபளப்பே இல்லாம ஆயிடும். பாத்தீங்களா, எல்லாமே ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் ஆயிருக்குன்னு.
இங்கே 85-90% ஒரு நம்பர் இருக்கு பாத்தீங்களா? அது ஏன் முக்கியம்னா, நம்ம முடியோட மொத்த எடையில கிட்டத்தட்ட 85-90% Keratin புரோட்டீனால ஆனதுதான். அப்போ யோசிச்சு பாருங்க, நம்ம சுவரோட முக்கியமான மூலப்பொருள் அந்த செங்கல் தான், அதாவது புரோட்டீன் தான்.
ஓகே, பிரச்சனை என்ன, அதுக்கான காரணம் என்னன்னு எல்லாம் தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ முக்கியமான கட்டம், இதுக்கு தீர்வு என்ன? நம்ம முடியோட கட்டமைப்பை எப்படி சரி பண்ணி திரும்பவும் வலுவாக்குறதுன்னு ஒரு தெளிவான பிளானை இப்ப பார்க்கலாம்.
இதுதான் அந்த பிளான். ஒரு 3 ஸ்டெப் அப்ரோச். ஸ்டெப் 1, உள்ளே இருந்து சத்துக்களை கொடுக்கறது, அதாவது சரியான சாப்பாடு. ஸ்டெப் 2, நம்ம உடம்புல தைராய்டு மாதிரி வேற ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பாக்குறது, ஏன்னா அதுவும் முடி வளர்ச்சிய பாதிக்கும். ஸ்டெப் 3, போர்வெல் தண்ணி மாதிரி வெளியில இருந்து வர்ற பிரச்சனைகளை சமாளிக்கிறது. இந்த மூணுத்தையும் சரியா செஞ்சாதான் நமக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும்.
இந்த 3 ஸ்டெப்ல நாம உடனே செய்ய ஆரம்பிக்க வேண்டியதும் பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதும் அந்த முதல் ஸ்டெப் தான். அதாவது நம்ம சாப்பாட்டு மூலமா முடிக்கு தேவையான மூலப்பொருட்களை சரியா கொடுக்கறது.
இதோ நீங்க சுலபமா ஃபாலோ பண்ணக்கூடிய சில டிப்ஸ். புரோட்டீனுக்கு டெய்லி தயிர், பருப்பு இல்லனா முட்டை எடுத்துக்கோங்க. முடி பளபளப்பா இருக்க டெய்லி ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயும் ஒரு 4 வால்நட்டும் போதும். இரும்புச்சத்து, துத்தநாகம் மாதிரி மினரல்ஸ்க்கு வாரத்துல ஒரு 4 தடவை முருங்கைக்கீரையும் கொஞ்சம் எள்ளும் சேர்த்துக்கிட்டீங்கன்னா உங்க முடிக்கு தேவையான அத்தனை மூலப்பொருளும் கிடைச்சிடும்.
சரி, இப்போ உள்ளிருந்து முடிய ஸ்ட்ராங் ஆக்கிட்டோம். கடைசியா அந்த வெளியிலிருந்து வர பாதிப்பு, அதாவது நம்ம முன்னாடி பேசின அந்த கடற்காத்து விளைவை எப்படி சமாளிக்கிறதுன்னு ஒரு சிம்பிள் டிப் பார்க்கலாம்.
போர்வெல் தண்ணி யூஸ் பண்றவங்களுக்காக ஒரு சூப்பர் டிப். மாசத்துக்கு ஒரே ஒரு தடவை கொஞ்சமா வினிகர் இல்லைன்னா எலுமிச்சை சாறை தண்ணியில கலந்து தலைக்கு குளிச்சு முடிச்சதும் கடைசியா அதை வச்சு அலசுங்க. இது அந்த தண்ணியால படிகிற உப்பு கரையெல்லாம் நீக்கி உங்க முடிக்கு அந்த பழைய பளபளப்ப உடனே திரும்ப கொண்டு வரும்.
இன்னைக்கு நாம கத்துக்கிட்ட முக்கியமான விஷயம் என்னன்னா, பிரச்சனை வெளியில இல்ல, உள்ள இருக்குங்கிறது தான். முடிங்கிறது இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் தான். இப்போ யோசிச்சு பாருங்க, நம்ம உடம்புல வேற என்னென்ன விஷயங்கள் இது மாதிரி நமக்கு உள்ள இருந்து சிக்னல் கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஆனா நாம அதெல்லாம் வெறும் வெளிப்பூச்சு பிரச்சனையா தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்கோம். யோசிங்க.